ஈவேராவுக்கு எதிராக பேசாத ஒரு கட்சியை சொல்லுங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
திமுகவே எதிராக பேசி தான் வந்தது.
திமுக உருவானதே ஈவேராக்கு எதிராக தானே. நீங்கள் 1967
ஆதிச்சநல்லூர்ல முதுமக்கள் தாழி ஆராய்ச்சி பண்றதுக்கு போயிருக்கும்போது
ஈவேராவை கண்டபடி வசைபாடிய இயக்கம் தான் திமுக.
நீ பார்த்த
சரியா? கருணாநிதி ஈவேராவை பேசாததை சீமான் பேசிட்டாரா?
என்ன முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அதில் ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு, நீங்கள் ஒரு காலத்தில் தூக்கி பிடிச்சிருக்கீங்க, பெரியார் மேடைகளில் நீங்கள் பேசியிருக்கீங்க, நீங்கள் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறமா உங்களோட புக்கு, அதாவது அந்த கான்ஸ்டியூஷன் புக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் தான் வந்து முதல் படமாக இருக்குது. அதுக்கப்புறம் பெரியாருக்கு மலர் வணக்கம் வீர வணக்கம் செலுத்துறீங்க, எங்கள் வழிகாட்டு பெரியார்னு நீங்கள் நாம் தமிழர் கட்சி மேடைகள்லேயே நிறைய வாட்டி பேசியிருக்கீங்க. ஆனால் இன்னைக்கு வந்து நீங்கள் இவ்வளோ எதிர்த்து அவரை பற்றி அவதூறாக பேசுறீங்கன்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாரு, அன்னைக்கு நான் படிக்கல, இன்னைக்கு நான் படித்தேன்
எங்க அப்பா உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறானே.
அப்படிங்கிறாரு.
இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நிலைப்பாடை எடுக்கிறாங்க. ஏன் இப்போ அண்ணாதுரையே எடுத்துக்கோங்க, திராவிட நாடு அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு என்று
சாமி எங்க போனா? சுடுகாட்டுக்கு. என்ன ஆளை பார்த்தா ஆச்சாரமா இருக்க, அவசரமா பேசுறான்.
சொன்ன அண்ணாதுரை அவர்கள் ஈவேரா போன்ற பிம்பங்கள், ஏன்னா அவர்களுடைய வாழ்நாளுக்கு பின்னர் உருவாக்கப்பட்ட பிம்பங்கள், சமகாலத்தில் அவர்கள் வாழ்ந்த பொழுது இருந்த பிம்பங்கள்.
பிற்காலத்தில் அது மாத்திக்கலையா? அதற்கான சூழல் இப்படி வருது. அப்போ ஒவ்வொரு தலைவரும் அப்படித்தான்.
இது எந்த தலைவர் விதிவிலக்கு? ஏதாவது ஒரு தலைவரை சொல்லுங்க. அப்போது இங்கே அம்பேத்கர், அப்படியாப்பட்ட பிம்பங்களை கேள்வியே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு நீங்கள் யார்? ஏன்னா நீங்களே கேள்வி கேட்டிருக்கீங்க, கம்யூனிஸ்ட் கேள்வி கேட்டிருக்காங்க, ஈவேராவை பிரித்து மெஞ்சிருக்காங்க.
சொல்றாங்க. முடிஞ்சிருச்சுல்ல, இனி என் முன்னாடி ஒருத்த நிக்க கூடாது. அவுட்.
வணக்கம் இடமலம் நேயர்களே. கிஷோர் கே சாமி அவர்கள் சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் பேசினது குறித்து வந்து ஆதரவு தெரிவிக்கும் விதமாக நிறைய காணொலிகளை வந்து பதிஞ்சிட்டே வராரு.
அதாவது இக்னோர் நெகட்டிவிட்டின்னு சொல்லிட்டு நீயே ஒரு நெகட்டிவிட்டியா இருந்தா என்னப்பா அர்த்தம்?
வலைதளத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கருத்துக்களை பதிஞ்சிட்டே வராது. இந்த நேரத்தில் வந்து எந்த விதத்தில் அதை நியாயமாக அவர் பார்க்குறாரு அப்படிங்கிறத வந்து சில கேள்வி மூலியமாக தெரிஞ்சுக்கலாம்.
சாமானுக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
ஓ, இந்த நாயா? டேய், இந்த ஏரியாவுக்கு ஏரியாவுக்கு கெட்டப் மாத்தி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறியா?
நீங்கள் சுமந்த் சி ராமன் போன்றோர்லாம் வந்து சீமான் அவர்களுக்கு எப்போல்லாம் வந்து பிரச்சனை வருதோ அப்போல்லாம் அதாவது குறிப்பாக பெரியாரை பற்றி பேசும்போதெல்லாம் வந்து சப்போர்ட்டுக்கு வந்துடுறீங்க.
சார் கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசுங்க, நான் ஒரு தேசியவாதி, அதனால தான் அப்படி போறேன்.
அதாவது சி வரும் ஒன்று கிளியராக புரிஞ்சுக்கோங்க.
ம்
சீமானுக்கு எந்தெந்த விஷயங்களில் நான் வந்து ஆதரவாக பேசுகிறேன் அப்படின்னா,
ம்.
நண்பனை குனிய வச்சு சோகம் பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல சுத்துற இந்த நண்பருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுகளை தெரிவிச்சு.
சீமானை நீங்கள் கார்னர் பண்ணணும்னு நினைக்கிற சமயத்தில் தான் நான் வந்து ஆதரவாக பேசுகிறேன்.
இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும்.
இப்போ நீங்கள் ஈவேரா எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், இப்போ திரும்பவும் சொல்கிறேன். ஈவேராவுக்கு எதிராக பேசாத ஒரு கட்சியை சொல்லுங்கள்.
திமுகவே எதிராக பேசி தான் வந்து.
திமுக உருவானதே ஈவேராவுக்கு எதிராக தானே. நீங்கள் 1967 வரைக்கும் ஈவேராவை கண்டபடி வசைபாடிய இயக்கம்தான் திமுக.
எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாதடா கேன புண்ண. உனக்கு தான் ஒரு கூ தெரியாதடா லூசு.
சரியா? கருணாநிதி ஈவேராவை பேசாததை சீமான் பேசிட்டாரா? சரியா? காங்கிரஸ் கட்சி ஈவேராவுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களே வைத்தது. இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் நேரு வந்து சொல்கிறார், இஸ் லுனாட்டிக்ன்றார், பைத்தியம்ன்றார்
தேவையில்லாம பேசிட்டு இருக்கா. அதாவது எதுக்கு தேவையில்லாம லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஈவேராவை.
அப்படி கேட்டக்கூடாதுன்னு தான் நான் கேட்காம இருக்கேன்.
இவரை ஒரு லுனாட்டிக் அசைலம், பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேருங்கன்றார். சரியா? அடுத்து கம்யூனிஸ்ட் தோழர் ஜீவா ஈவேராவுடன் பயணித்தவர். ஈவேராவிடமிருந்து வெளியே சமதர்ம கட்சி அப்படின்னு இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியில் வரார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க கருத்தியல் ரீதியாக அவருக்கும் ஈவேராவுக்கும் கூட நிறைய வார்த்தை போர் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, என்னது இந்த மாதிரி ஜாக்கெட்டு போட்டுக்கிறாங்க இப்படின்ற விஷயங்கள்லாம் இதை முரசொலி ஏற்கனவே பேசியது தான். அதாவது ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள் இவர்களெல்லாம் எப்படி ஜாக்கெட் அணிங்கிறாங்க அப்படின்னு பேசியது தான். ஸோ இப்படியெல்லாம் வந்து விமர்சனங்களை எல்லாரும் வைத்திருக்கிறார்கள். சீமான் மட்டுமே நீங்கள் வைக்கிறாருன்னு கிடையாது. அப்போது இங்கே அம்பேத்கர், ஈவேரா போன்ற பிம்பங்கள் அவர்களுடைய வாழ்நாளுக்கு பின்னர் உருவாக்கப்பட்ட பிம்பங்கள், சமகாலத்தில் அவர் வாழ்ந்த பொழுது இருந்த பிம்பங்கள் கிடையாது. அப்படியாப்பட்ட பிம்பங்களை கேள்வியே கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார்?
ஏய், நீங்களா எங்க இருந்துடா வரீங்க? வெள்ளையும் சொல்லியமா தொப்பையை தள்ளிக்கிட்டு.
ஏன்னா நீங்களே கேள்வி கேட்டிருக்கீங்க, கம்யூனிஸ்ட் கேள்வி கேட்டிருக்காங்க, ஜீவானந்தம் கேள்வி கேட்டிருக்கார் ஈவேராவை. அப்போ இதெல்லாம் தப்பா?
இல்லைங்க.
சரி, கம்யூனிஸ்டை பற்றி ஈவேரா என்ன பேசினார்? காங்கிரஸை பற்றி ஈவேரா என்ன பேசினார்? திமுகவை பற்றி ஈவேரா என்ன பேசினார்? அதை எடுத்தீங்கன்னா அவ்வளோ நாராசமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, 1962 தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது திரு அண்ணாதுரை அவர்கள் குறித்து மட்டமாக இங்கே நம்ம பேசக்கூட முடியாது, அப்படிப்பட்ட ஒரு கருத்துக்களை எல்லாம் வந்து ஈவேரா பிரச்சாரமாக மேற்கொண்டிருக்கிறார்.
ஏண்டா கொஞ்சமாவது மனசாட்சியோட தான் பேசுறியா? இதுல என்ன லாஜிக் இருக்கு?
சரியா? அப்போது இதையெல்லாம் அச்சில் ஏற்ற முடியாத விஷயங்கள்.
சரி, ஆனால் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ விஷயங்கள்.
அப்போ இதையெல்லாம் வந்து நீ வசதியாக மறந்து விட்டு இல்லை மறைத்து விட்டு சீமான் ஒன்றை சொல்லிவிட்டார் அப்படின்ற மட்டும் தூக்கி வச்சுட்டு பேசுறது நியாயமா இது?
சரி, சீமான் எவ்வளோ விமர்சனங்கள் வந்து பெரியாருக்கு எதிராக.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நான் வந்து பாஜக இல்லை, நான் சொல்லி முடிச்சிடறேன்.
ம்.
ஏன்னா நீங்கள் ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்கீங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் இன்டர்ஜெக்ட்
சரி சரி, ப்ளீஸ். No problem,
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
please.
பண்ணுறேன். ராமன் பிறந்த மண்ணில் ராமசாமிக்கு என்ன வேலை என்று கேட்டது காங்கிரஸ்.
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்புண்டவனே?
நம்ப முடியுதா? அது மட்டும் இல்லை, என்னங்க அது மட்டும்.
சைடு எடுத்துக்கிட்டாங்கன்றீங்க, சைடு எடுத்துக்கிட்டாங்கன்றீங்க.
அப்போ அரசியல்வாதிகள் அவர்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப ஒரு பிம்பத்தை தூக்கி பிடிப்பார்கள், ஒரு பிம்பத்தை கீழே போடுவார்கள்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரண.
சரியா? சித்தாந்தவாதியாக இருக்கக்கூடிய சீமான் அதை ஏன் செய்ய வேண்டும்?
இந்த பொழப்புக்கு 4 பேர் பூல உமி பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
சரி, இப்படி நீங்கள் கேட்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா சீமானோட பதில இருந்தே தான் எனக்கு ஒரு கேள்வி எழும்புது. எவ்வளோ விமர்சனங்கள் பெரியாருக்கு எதிராக இருந்தால் வரும்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் குடும்பத்தில் இருக்க பெண்கள் கூடயே வந்து உறவு வச்சுட்டு சல்லாபத்தை தீர்த்துக்கோங்க.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
ஒரு அரசியல் தலைவர் அந்த மாதிரி மாற்றி பேசாத ஒரு அரசியல் தலைவருடைய பயணத்தை நீங்கள் காண்பியுங்கள்.
ஏன் இப்படி பாக்குற?
பெரியாரும் சீமானும் ஒண்ணுங்கிறீங்க.
சரியா?
அப்போ பெரியார் எப்படி ஒரு முட்டாள்தனமான கூட்டத்தை உருவாக்கி வழி நடத்தினாரோ அதே மாதிரி தான் நாம் தமிழர் கட்சியில தம்பிகளை உருவாக்கிட்டு
அப்படி நான் சொல்ல, எல்லா தலைவர் நான் அப்படி சொல்லலைங்க.
இருக்காருன்றீங்க. ஸ்டாண்டு மாறுது ஜெயலலிதா அவர்கள் டைம்ல.
மாறத்தான் செய்யும். எல்லா அரசியல் தலைவர்களும் அப்படித்தான். நீங்கள் எந்த அரசியல் தலைவர் ஒரே நிலைப்பாட்டில் இருந்தார் காமிங்க. அவங்களுடைய மொத்த அரசியல் வரலாறுல ஒரு அரசியல் தலைவர் ஒரே நிலைப்பாட்டில் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் இருந்தார் என்று காண்பியுங்கள். காலத்தில் அது மாற்றிக்கலையா? ஏன்னா அதற்கான சூழல் அப்படி வருது.
சரி, நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து முக்கியமான பிரச்சனைகளை வந்து தடம் மாறி போகாமல் டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் அதை பற்றி வந்து அரசியல் பேசுவீங்க.
அதெல்லாம் திமுகவை ரவுண்டு கட்டி அடிப்பது அப்படின்றது திண்ணம், அது நடக்க போகுது.
பார்க்க பிச்சைக்காரமா இருந்துகிட்டு எவ்வளவு பெரிய திட்டம் போட்டிருக்கான். எவனையும் நம்பி நின்னு பேச முடியலையே, நான் என்ன செய்வேன்?
சரியா? அதில் யார் இத்து போன இல்லை பொங்கல் தொகுப்பு அடுத்தது. ஏன்னா முதலமைச்சர் வந்து பெருமையாக வேற சொல்கிறார், எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்திருந்த பொங்கல் தொகுப்பு எது 103 ரூபாய்க்கு நீ கொடுக்குற அந்த இத்து போன
What nonsense you are talking about me? ஒரு ஜென்டில்மேனை பார்த்து கேட்கிற கேள்வியா இது?
ஒரு கரும்பு துண்டையும் இந்த அரிசி சர்க்கரையையும் இது சாரி அரிசி சர்க்கரையும் வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து இதுக்கு தான் ஆவலாக எதிர்பார்த்துருந்தோமா? இப்படியெல்லாம் பேசக்கூடிய விஷயங்கள் குறித்து அடுத்தடுத்து பேசத்தான் போகிறோம், விமர்சிக்கத்தான் போகிறோம்.
சரி, மக்கள் பிரச்சனையை குறித்து தொடர்ந்து வந்து பேசலாம். இந்த காணொலியில் உங்களோட பதில் அளிச்சதுக்கு மிக்க நன்றி.